ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி எக் ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு 3 லிட்டர் சுடு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கழுவி வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியையும் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. அரிசி முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா ஸ்ட்ரெயினரில் வடிகட்டி வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. ஆறாம இருக்கிறதுக்காக மூடி போட்டு வச்சுட்டு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு, கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸு, கேரட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு முட்டைக்கோசு, கேப்சிகம், வெங்காயத்தையும் சேர்த்து உப்பு, மிளகு பொடி, கரம் மசால் பொடி, மிளகா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் காயெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா ஓரம் கட்டி விட்டுட்டு 5 முட்டையை சென்டர்ல உடைச்சு உப்பு, மிளகு பொடி சேர்த்து நல்லா முட்டையை ஸ்கிராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடி பண்ணாம ஸ்கிராம்பிள் பண்ணிட்டு வேக வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்து மிளகுத்தூள், கரம் மசால் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியா மல்லித்தலையும் ஸ்ப்ரிங் ஆனியனையும் தூவி விட்டீங்கன்னா செம டேஸ்டியான ரோட்டுக்கடை எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.